ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. முனீஸ்வரர் என்றாலே அரக்கர்களை அழிக்கும் வீர தேவதையான ஒரு உருவம் நம்மறிவில் விரிவாகிறது. வேதம், ஆகமம், கிரந்தம் என எல்லாவற்றிலும் காணப்படாத இக்காவல் தெய்வம் மண்ணுக்கும் மக்களுக்கும் நெருக்கமாக இருப்பவனாக விளங்குகிறார். அவர் கோவில்கள், குண்டங்கள், புனித மண்டபங்கள் மட்டுமல்லாமல் வீதி மூலைகள், கிராமச் சந்திகள், மரங்களின் அடியில் கூட வலம் வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு வல்லமையுள்ள தேவருக்கு எலுமிச்சை படைக்கும் மரபு எதனால் உருவாயிற்று? அது வெறும் பழத்தை சமர்ப்பிக்கிற ஓர் அடையாளமா? அல்லது அதற்குள்ளே ஒரு மிக ஆழமான ஆன்மீக இயக்கமா உள்ளது என்பதை இந்த உரையில் ஆராய்வோம். முனீஸ்வர பக்தர்களிடையே எலுமிச்சை படைப்பது என்பது ஒரு பரமபவித்திரமான, ஆழமான அர்த்தங்களை கொண்ட ஆன்மீக சடங்காக கருதப்படுகிறது. இது வெறும் பழத்தை அர்ப்பணிப்பதாக அல்ல, அதற்கு பின்னால் பல மாயோக்கிய உண்மைகள், தத்துவங்கள் மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்மீக சிந்தனைகள் உள்ளன. முந்தைய காலங்களில் முனீஸ்வர பக்தர்கள் தங்களது சிருஷ்டி முழுவதும் பாதுகாவலனாக இம்மகாசக்தியை கருதினார்கள். முனீஸ்வரருக்கு எலுமிச்சை படைப்பது என்பது அவரது கோபத்தையும் சுடரான வெதும்பல்களையும் தணிக்கும் ஒரு அமைதி படைக்கும் சடங்கு என நம்பப்படுகிறது. எலுமிச்சையில் உள்ள புளிப்புத்தன்மையும் அதன் இயற்கையான வாசனையும் ஒரு வகையான நெகட்டிவ் சக்திகளை நீக்கும் தன்மையை கொண்டதாக கருதப்படுகிறது. எனவே முனீஸ்வரருக்கு எலுமிச்சை படைக்கும் போது அந்த சக்திகள் தூய்மையடைகின்றன என்பது நம்பிக்கை. முனீஸ்வரர் கோவில்களில் வாராந்த பூஜைகளில் பக்தர்கள் எலுமிச்சை மாலை, எலுமிச்சை சோலை அல்லது மஞ்சள், சிகப்பு துணிகளோடு இணைத்து படைக்கின்றனர். இது எதிர்மறை சக்திகளுக்கு எதிராக ஒரு வலிமையான காப்புக்கோட்டை கட்டுகிறது. எலுமிச்சையின் வாசனையும் அதன் புளிப்பான தன்மையும் அந்த இடத்தில் உள்ள தீய சக்திகளை விரட்டுகின்றன. சில பண்டிகை நாட்களில் சாமி மீது எலுமிச்சையை உருட்டி பின்னர் அதனை வெட்டி அந்த சாறை பூஜைக்கு பயன்படுத்துவது வழக்கமாக இருக்கிறது. இவ்வாறு பூஜையில் பங்கு பெற்ற எலுமிச்சை பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அதை வீட்டில் வைத்தால் கெட்ட சக்திகள் அருகே வராது என்பது நம்பிக்கை. முனீஸ்வர பக்தர்களிடையே மேலும் ஒரு நம்பிக்கை உண்டு. உடலில் ஏதும் அச்சம், பீதி, ஆவிக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவை இருந்தால் மூன்று அல்லது ஐந்து எலுமிச்சைகளை ஒருவரது தலைமீது உருட்டி அதை முனீஸ்வரருக்கு அர்ப்பணித்து பின்பு அந்த எலுமிச்சைகளை நெருப்பில் எரிக்க வேண்டும் அல்லது விலகிய இடத்தில் வைத்துவிட வேண்டும். இது நம்மிலிருக்கும் கார்மிக சுமைகளை போக்கும் ஒரு சக்தியுள்ள சடங்காக கருதப்படுகிறது. இது நம் உடல், மனம் மற்றும் ஆத்மாவை சமநிலைப்படுத்துகிறது. அதுவே ஒரு வகையான ஆழ்ந்த ஆன்மீக சுத்திகரிப்பு. முனீஸ்வர பக்தர்களின் அனுபவங்களிலும் இதனால் வந்த மாற்றங்களை எண்ணிலடங்காத கதைகளாக நாம் கேள்விப்பட்டுள்ளோம். இங்கே ஒரு சிறிய புராண கதையைச் சொல்வது மிகுந்த பொருத்தமாகும். தூதாசுரன் எனும் ஒரு தீய சக்தி ஒரு நகரின் மக்கள் அனைவரின் சிந்தனையில் பீதி விதைத்து அவர்களின் உயிர் சக்தியை உறிஞ்சிக் கொண்டான்.
முனீஸ்வர பக்தனான வீரசேனன் அதனை எதிர்க்கும்போது அவன் வாலி போல பலமாக இருந்ததால் தாக்க முடியவில்லை. அப்போது முனீஸ்வரரே அவருக்கு தோன்றி, எனக்கு எலுமிச்சையை படைத்து அந்த வாசனையை அவனது மூக்கில் சென்றடையச் செய். அவன் சக்தி குறையும் என்றார். வீரசேனன் முனீஸ்வர வழிபாடு செய்து எலுமிச்சை மாலை போட்டு தூதாசுரனின் மீது அந்த வாசனையை கொண்டு வந்தபோது அவன் சக்தி குறைந்து அழிந்தான். இந்த கதையின் மூலம் முனீஸ்வரருக்கும் எலுமிச்சைக்கும் உள்ள தொடர்பை நம்மால் உணர முடிகிறது. மேலும் சாமிக்கு படைக்கப்படும் எலுமிச்சையை சிலர் தீபமாக மாற்றுகிறார்கள். எலுமிச்சையை இரண்டாக வெட்டி நடுவில் எண்ணெய் ஊற்றி திரி வைத்து விளக்காக ஏற்றுகிறார்கள். இதற்கு பின்னால் உள்ள அர்த்தம், இருளில் ஒளி பிறக்கிறது. சுட்டிய புளிப்பு, எண்ணெய், தீ இவை மூன்றும் சேரும்போது ஒரு விதமான பாப கர்ம புனிதி நிகழ்கிறது. அந்த இருள் ஒளியாய் மாறுவது போல நம் உள்ளேயுள்ள நிழல்கள், சந்தேகங்கள், பயங்கள் விலகும் என்பது ஐதீகம். இந்த வழிபாட்டின் முக்கிய ஓர் அம்சம் மனதின் கனிவும் தூய்மையும் ஆகும். எலுமிச்சை படைப்பது ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது ஒரு நம் மனதையும் மாற்றும் செயல்பாடு. நீங்கள் ஒரு நல்ல மனதோடு எலுமிச்சையை சாமிக்கு படைக்கும் பொழுது அந்த உந்து சக்தி நமக்கே திரும்பும். எதை நீங்கள் உளமாற அர்ப்பணிக்கிறீர்களோ அதே அளவில் திரும்பும் அலை வடிவ சக்தியாக அது நம்மை சுற்றி வரும். இதுவே தத்துவ சிந்தனையின் பரிசுத்த உண்மை. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.